Panchayat நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஆ ஆ ஆ.
எனக்கு சுத்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த மறந்திருச்சே.
அங்கிள், நானும் உங்க பொண்ணும் அஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். உங்க யாருக்குமே தெரியாது. உங்க சம்மதத்தோட தான் எங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஓ, உன்கிட்ட தான் என் பொண்ணு நைட்டெல்லாம் வீடியோ கால் பேசின்னு இருக்கிறாளா? நீ தானா அது?
அசையாத மரம் ஒன்று உழுந்தது கீழே.
நிவி, அந்த ரிசப்ஷன்ல பாத்தியா அவ்வளோ வெரைட்டிஸ், ஆனா ஒண்ணு கூட வாயிலேயே வைக்க முடியல தெரியுமா?
எல்லாம் காசு இருக்கிற திமிரு.
ஆமா, அந்த பிரியா பாத்தியா பண திமிரு, அத்தனை நகையை போட்டு வந்து இந்த நகையை பாத்தியா இந்த நகையை பாத்தியான்னு காமிச்சிட்டு இருந்தா. அந்த தண்ணி போட்டு ஒருத்தன் ஆடிட்டு இருந்தான் தெரியுமா?
ஆமா, ஸ்டேஜ் கீழே.
ஆமா, யாருன்னு பாத்தியா?
தெரியலையே.
நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிரேக்கப் பண்ணுவேன்.
இன்னுமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறான்?
ப்ரோ, நீங்க மூணு பேரும் எப்பயுமே ஒத்துமையா ஒன்னாவே இருக்கிறீங்களே, அப்படி என்ன வேலை செய்றீங்க?
நாங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ. இவரு லாரி டிரைவர், இவரு ஆம்புலன்ஸ் டிரைவர், நான் டாக்டர்.
ஆமா, எதுக்கு இந்த வேலையை சூஸ் பண்ணீங்க நீங்க?
இவன் அடிச்சு தூக்குவான், இவரு ஆம்புலன்ஸ் ஏத்தின்னு வருவாரு, நான் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்.
குமா, கேஸ் பத்த வைக்கணும், லைட் எங்கேயோ காணோம், பாத்தியா?
உன் போன் உன் கையில தான் இருக்கா?
ஓ, இருக்குல்ல.
மொத அதை தூக்கி அப்படி வீசு, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாம் கண்ணுக்கு தெரியும்.
யார் நான் போன் அதிகமா நோண்டுறேனா? மொத போய் என் பேண்ட கழட்டு.
Hello.
Hello, sorry baby, தூங்கிட்டேன்.
It's okay baby.
அவ்வளோதானா? இதே வேற பொண்ணா இருந்தா இந்நேரத்துக்கு என் மேல சந்தேகப்பட்டு பிரேக்கப்பே பண்ணியிருப்பாங்க. உனக்கு என் மேல அவ்வளோ நம்பிக்கையா?
ஆமா.
நீ என்னை எவ்வளோ நம்புற?
நான் உன்னை கண்மூடித்தனமா நம்புறேன் பேபி.
ஏய் தம்பி, ராத்திரில என்னடா தேடுனுக்குற எவ்வளவு நேரத்துக்கு?
இல்லண்ணா, காசு ஐநூறு ரூபாய் தொலைச்சிட்டேண்ணா, அதானா தேடுறோம்.
எங்கடா தொலைச்சிட்ட?
அங்கேயே தொலைச்சிட்டேண்ணா.
அங்க தொலைச்சிட்டு என்னத்துக்குடா வந்து இங்க தேடுனுக்குற?
அங்க இருட்டாக்குதுண்ணா, வெளிச்சத்துக்கு தேடினா தானே கிடைக்கும். அதான் நான் இங்கேயே தேடுறோம்.
ஏய், இங்க உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்கியே, அங்க பாரு உன் மகன் ரோட்ல உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான். சத்தம் போட்டு கூப்பிடுறீ.
உங்களுக்கு மயன் தானே, மண்டையில ரெண்டு போடு போட்டு இழுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானே.
இன்னைக்கு நான் மண்டையில ரெண்டு போடு போட்டா நாளைக்கு அவன் என்னைய மண்டையில ரெண்டு போடு போடுவேன். அதுக்கு தான் உன்னைய சொல்லி கூப்பிட சொல்றது. கூப்பிடு.
டேய் இங்க இருடா, வாடா இங்க. கம்ப எடுத்துட்டு வந்தனா வச்சுக்க.
ஏய், என்ன கூப்பிடுதுன்னா ராகம் போடுற?
உனக்கு போற போடு இப்ப உங்க அப்பனுக்கு அண்ணன் கட்டேன். வாடா இங்க.
மயிர வருவேன்.
ஹலோ ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
யாருன்னு தெரியலையே.
என்னங்க என்னாச்சு?
என்னது என்னாச்சா? உங்க பையன் கிரிக்கெட் பால் தூக்கி என் பொண்ணு மேல அடிச்சிருக்கான்.
இது இது உங்க பொண்ணுங்களா?
ஆமா, என் பொண்ணுதான். ஏன்?
ஏங்க என்னங்க சொல்றீங்க, இது உங்க பொண்ணா?
ஆமாங்க, என் பொண்ணுதான்.
ஏங்க சத்தியம் பண்ணுங்க, இது உங்க பொண்ணுன்னு.
சத்தியமா என் பொண்ணுதாங்க.
ஏங்க நம்பவே முடியலங்க, இது உண்மையில உங்க பொண்ணா?
அட இது உண்மையிலே என் பொண்ணுதான். ஏன் நீங்க என்ன நினைச்சீங்க? அவளோட அக்கா நினைச்சீங்களா?
நான் நீங்க அதோட ஆயா நினைச்சேங்க.
என்ன குமார் அவசரப்பட்டியே?
ஆயம்மா.
சொல்லுமா, நல்லா இருக்கியா?
ம் நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு வீடியோ காலு?
அதுவா, எதுக்கு கால் பண்ணனா, எங்க வீட்டுக்காரர் எனக்கு புதுசா ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு. அது காட்டுல இருந்தா ஃபோன் பண்ணேன். இங்க பாரு.
ஒன்னும் தெரியலையே.
தோ இதாம்மா பாரு, தெரியுதா? நல்லா பாரு. இதான் அந்த போனு. அந்த போன்ல தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். தெரியல?
தெரியல.
எது தெரியலையா? ஒரு நிமிஷம் லைன்ல இருமா. என்னதான் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்க? வீடியோ கால் பண்ணி போனை காமிச்சா போனே தெரியல தெரியல சொல்றாங்க.
ஹுசேன் அண்ணா.
வாடா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணா. கங்க்ராச்சுலேஷன். நம்ம ஸ்கூல் பேனர்ல பார்த்தா நீங்க தான் டுவெல்த் ஃபர்ஸ்ட்னு சொல்லி பார்க்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுண்ணா.
தேங்க்யூடா தேங்க்யூடா.
நான் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்.
என்னதுடா?
நீங்க டுவெல்த்ல யூஸ் பண்ண கைடெல்லாம் எனக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீங்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் மார்க் பண்ணி வச்சிருப்பீங்களே, அதானா.
சரி இரு, எடுத்துட்டு வரேன். நல்லா படிக்கணும்னா.
ஆ.
இந்தாடா.
தேங்க்யூண்ணா.
ஏங்க, என் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா அனுப்பி விடா. மினிமம் பேலன்ஸ் கூட இல்லை, ஃபைன் கின் போட்டு போகிறாங்க.
இதெல்லாம் முன்னாடியே செக் பண்ணி சொல்ல மாட்டியா நீ? இப்போ ஃபைனுன்னு காசை கீசை எடுத்துட்டாங்கன்னா அந்த காசு வேஸ்ட்டு தானே. அந்த காசு கையில் இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம்ல.
சரிங்க, இந்த ஒரு வாட்டி நடந்துச்சு, இனிமேல் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறேன். அனுப்பிச்சி விடா.
சரி பண்ணுறேன்.
ம் பண்ணிட்டேன்.
அனுப்பிட்டியா? உன்ட்ட ஐநூறுரூவா தானே கேட்டேன், நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குற மாதிரி ஓவராக பில்டப் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஃபைன் போட்டுருவாங்கன்னா அனுப்ப சொன்னேன், அதுக்கு வேற ஓவராக திட்டுற. இல்லை ரொம்ப குளிர் விட்டு போச்சா? இரு இரு பார்த்துக்கிறேன்.
இல்லை, நீ இப்படிலாம் பேசுவேன்னு தெரியும் காசை வாங்கிட்டு, அதனால் பத்து ரூபா தான் நான் அனுப்புனேன்.
ஆ பத்து ரூபா தான் அனுப்புனியா? ஐயோ ஆமாம். ஏங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க, இனிமேல் பேச மாட்டேன், ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க, மன்னிச்சிடுங்க, காலைல கூட விடுங்க, ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க, அமுச்சு விடுங்க.
சட்டையில இருந்து கையெடுக்கணே பாசு, சட்டையை விடுங்க பாசு.
ஏய் திருட்டு பயல, உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
யாரா அவன்? ஏன்டா நீ அப்படிலாம் துரத்திக்கிட்டு இருக்க? நான் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
என் செல்ல அப்பிட்டு ஓடிட்டானே.
இது ஏன் செல்லு? இது சத்தியமா ஏன் செல்லு? இல்ல அவன் செல்லுன்னு சொல்றான், நீ ஓன் செல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏய் ஓன் செல்லா அது? ஏன் செல்றா அது?
செல்லத்தாடா. இது ஏன் செல்லு? செல்லத்தாடா. இது ஓன் செல்லு தான், நான் எப்படா நம்புறது?
பாஸ்வேர்டு சொல்றேன் போடுங்கண்ணே.
சொல்றா.
தொண்ணூத்தி எட்டு எழுபத்தி ஆறு.
அவன்கிட்ட செல்ல கொடுத்து பாஸ்வேர்டு சொல்லி அனுப்புற. நான் செல்ல அப்படின்னு போனப்ப மட்டும் பாஸ்வேர்டா சொல்லல.
மேடம், ரேபிடோலேருந்து கால் பண்ணுறேன். லொக்கேஷன் வந்துட்டேன், வெளில வரீங்களா?
இந்த வெளில வரேன். அண்ணா போலாமா? நல்லா இருக்கியா?
O T P.
One eight six one. கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை.
சாரிடா பிரேக்கப் பண்ணதுக்கு.
எங்கே போகணும்?
பஸ் ஸ்டாண்ட் போனோம். எவ்வளோ?
இரநூத்தம்பது.
ரேபிடோவில் ஐம்பது ரூபா தான் காட்டுது.
அதான் உன்னை பார்த்துட்டேனே. ஒரு குவார்ட்ரு போட்டால் தான் நைட்டு தூக்கம் வரும், அதுக்கு சேர்த்து.
சனியன் இன்னும் திருந்தலை.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வரட்டா.